லவ் பண்ணவங்களே கல்யாணம் பண்ணிப்பாங்களா? பெரும்பாலும் லவ் பண்ணவங்களே கல்யாணம் பண்ணிப்பாங்க. ஏன்னா குரு வந்து ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ் அப்படின்றதுனால இயற்கையாவே நிறைய நல்ல குணங்கள் மீனத்துக்கு உண்டு. ஸோ கல்யாணம் பண்ணிப்பாங்க. கல்யாணம் பண்ணிட்டு ஒய்ஃபை நல்ல கம்ஃபர்ட்டா வச்சுப்பாங்க. கல்யாணம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா ஃபேமிலி ரெஸ்பான்சிபிலிட்டி, கம்ஃபர்ட்டு, குழந்தைங்களை வந்து நல்லா பாத்துக்கிறது, குழந்தைங்களுக்காக சேர்த்து வைக்கிறது, குழந்தைங்களுக்கு என்ன பண்ணா அவங்க லைஃப் நல்லா இருக்கும், இப்படி பல ஆங்கிள் நல்ல அப்பாவா இருப்பாங்க மீனராசி ஜென்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஒய்ஃப்க்கு ஏதோ பெரிய உடல்நல உபாதைகள் இருந்தாலும் சொந்த அதாவது ஒரு பொண்ணை பாத்துக்கிற மாதிரி ஒரு பொண்ணு அப்பா எப்படி பாத்துப்பாரு அந்த மாதிரி பாத்துக்குவாங்க, எல்லாமே செய்வாங்க. எந்த விதத்துலயும் நெகட்டிவே கிடையாது. நெகட்டிவே அதுக்காக மீனத்துக்கு சுத்தமா இல்லையா அப்படின்னா ஒரு நெகட்டிவ் இருக்கு. என்னன்னா, எதை வந்து ரொம்ப விரும்புறாங்களோ, இதுதான் எனக்கு வாழ்க்கை, இதுதான் உயிர் அப்படின்னு ரொம்ப விரும்புறாங்களோ, அது ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல இவ்வளவுதானா அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி சட்டுன்னு வெறுக்கக்கூடிய தன்மையும் உங்ககிட்ட உண்டு. அது ஒரு சின்ன நெகட்டிவ் தான், பெரிய நெகட்டிவ்னு சொல்றதுக்கு இல்ல. But beyond that after marriage வந்து பாத்தீங்கன்னா சென்ஸ் மேட்ச் ஆகணும், பார்ட்னர்ஸ் இவங்கள புரிஞ்சுக்கணும். பெரும்பாலும் மீனத்தை மத்தவங்க புரிஞ்சுக்கிறது அப்படின்றது ரொம்ப கஷ்டங்க, ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவங்களோட ஒரு மைண்டு, அவங்களோட புத்திசாலித்தனம், அவங்களோட ஆட்டிடியூட் 100% ஒரு மீனராசி. எங்க ஹஸ்பண்ட் மீனவங்க, எனக்கு எங்க ஹஸ்பண்டை பத்தி இன் அண்ட் அவுட் 100%, 1000%, lakh percent யாராவது தெரிஞ்சிடுச்சு எனக்கு, எங்க ஹஸ்பண்ட் இப்படிதான் அப்படின்னு சொல்றாங்கன்னா அவங்க தப்பு சொல்றாங்க அப்படின்னு அர்த்தம். பெரும்பாலும் மீனத்தை வந்து ஃபுல்லி நம்மளால அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு, பரிபூர்ணமா புரிஞ்சுக்கிற கெப்பாசிட்டி அப்படின்றது வேற ராசிகளுக்கு கிடையாது. அதுதான் உண்மை.